Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டான் டான் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்கிறதுனால அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள். இன்னைக்கு தேய்பிறை ஏகாதசி தினம்ங்க. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏராளமான மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஏன்னா உங்களுடைய நாட்பட்ட பிரச்சனைகளிலிருந்து கூட இன்னைக்கு நீங்க விடுதலை பெற முடியும். பிரச்சனைகள் தீரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மேலும் காரிய வெற்றிகளும் நீங்கள் சிறப்பான வகையில் கைகூடக்கூடிய வகையில நல்ல யோகத்தை பெறுவீங்க. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாமே நீங்கி ஆரோக்கியம் சீராகக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏத்துக்கங்க. உங்களுடைய வேலையை பிடிச்சு போனதுனால தான் இன்னொரு வேலையை உங்ககிட்ட தராங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மற்றவங்க கிட்ட இந்த வேலைகளை புதிய பொறுப்புகளை கொடுத்தா அவங்க சொதப்பிடுவாங்க. ஸோ உங்களை நம்புறாங்க அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு சைன் அது, நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான அறிகுறி அது. ஸோ அது உங்களுக்கு சிறப்பான நல்ல மகிழ்ச்சியை பெற்று தருங்க. அந்த மாதிரி கூடுதல் பொறுப்புகள் இன்னைக்கு கிடைக்கும்போது சந்தோஷமா ஏத்துக்கங்க. இப்பொழுது பெரிய பெரிய மனிதர்கள் சொசைட்டிலேயே பெரிய விஐபிகளாக கூட இருப்பாங்க. அவங்களெல்லாம் சில பேர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போய் பார்க்க முடியும். அந்த மாதிரி நபர்கள்கிட்ட கூட இன்னைக்கு நீங்க பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்கள் பிள்ளைகள் தேவைகளை வந்து நீங்க நிறைவேற்றுவதில் அதிகமான அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி வரும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. தொழில் ரீதியாக இன்னைக்கு நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். பிசினஸ் ரிலேட்டடான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பான வெற்றிகளை பெறும். வியாபாரம் அபார வளர்ச்சியை பெறுங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் காரணமாக பொருளாதாரமும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். அதனால இன்னைக்கு சும்மாவே இருக்காதீங்க. நிறைய நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அதிகமான சக்சஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது இடம் வச்சிருக்கீங்க அல்லது பூமி வச்சிருக்கீங்கன்னா அதை விற்கிறது மூலமாக நல்ல லாபகரமான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல லாபத்துக்கு போகும். உங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக மனசுல வந்து அன்பு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையறதுனால அனைவரோடமும் கனிவோடு அன்போடு நடந்துகிட்டு இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களோட சேவிங்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டங்கள், புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு நிறைய உதவியாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. குழந்தைகளுக்காக இன்னைக்கு நீங்க ஒர்க் பண்ணுங்க. அது உங்களுக்கு அதிகமான மன திருப்தியை கொண்டு வந்து தருங்க. உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக நீங்க மேற்கொள்ளலாம். ஏன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்க சுபகாரியங்கள் நடத்துவதற்கான முன்னேற்ற பாதைக்கு உங்களை அழைத்து செல்லும். ஸோ அதை நீங்க தாராளமாக செய்யலாம். புதுசாக சில பொருட்களை வாங்குவீங்க. அது உங்களுக்கு மட்டுமில்லை, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரி புதிய பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளுக்காக இன்னைக்கு கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய, பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு தினத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்க பேசுறதுல கொஞ்சம் அளந்து அளந்து பேசணுங்க. எந்த ஒரு விஷயத்த பேசணும்னாலும் உங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து நீங்க பேசுறது ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய சில விஷயங்கள் மற்றவங்க சென்டிமெண்ட்டை காயப்படுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக சில சங்கடங்கள் வரும். அதனால தவிர்த்து விடுங்கள். உங்க பேச்சை கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பணம் சம்பாதிக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஆனா சில கோபம் காரணமாக, முன்கோபம் காரணமாக சில வாய்ப்புகள் கை நழுவி போயிட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த வழிமுறையிலிருந்து அடைபட்டு போகலாம். எனவே முன்கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்பொழுது உங்களது வீட்டு வேலையை நீங்க ஷேர் பண்ணிக்கணுங்க உங்க வாழ்க்கை துணை கூட. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை பல மடங்கு நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சி மங்காம நீங்க பாதுகாத்துக் கொள்ள உங்க வாழ்க்கை துணைக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சு செயல்படணும். வீட்டு வேலைக்கு ஹெல்ப் பண்றது பெரிய வேலையாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அது நல்ல ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலர் இன்றைய தினம் உங்களை மிஸ் பண்ணுவாருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையில இனிமையான சர்ப்ரைஸை நீங்க பெற முடியும். அதனால சில ஆச்சரியமான சில பிளான்ல போட்டு உங்க காதலரை நீங்க அசத்தக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக நல்ல ரொமான்ஸ் உறவுகளை நீங்க கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. ஸோ சிறப்பான ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வகையில சிறப்பான பிளான் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கும் வாழ்க்கை துணையுடன் இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஒரு மனத்தோட நிலையில உட்காந்து இளைப்பாறுற மாதிரியான ஒரு நிம்மதி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக மீன் பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் என்ற தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல வாங்குறது விற்கிறது மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் பெற முடியுங்க. நினைச்ச காரியங்கள் பலவற்றையும் முடிக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். லாபகரமான ஒரு நாள். நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, நிறைய முயற்சிகளை செய்யுங்க, உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல தனலாபமும் கிடைக்குங்க. ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்தி குழந்தைகள் நலனில் நீங்க அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு நாளுங்க. உங்க சேவிங்ஸ் எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இன்னும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்கள் எண்ணப்படி எல்லாமே நடக்குங்க. மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோக ரீதியாக கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மனசுல அன்பு நிறைந்த ஒரு நல்ல சூழல் இருக்கிறதுனால அன்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். எல்லாருக்கும் நீங்க அன்பா நடந்துக்கிட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில, புத்துணர்வு தரக்கூடிய வகையில சில புதிய பொருட்சேர்க்கையும் ஏற்படுங்க. புதிய பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்க குடும்பமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், அன்பான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.